أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على سيدنا مولانا محمد النبي الأمي وآله وصحبه وسلم. اللهم أوصل ثواب ما قرأناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة إلى روح سيدنا وسندنا محمد مصطفى صلى الله عليه وسلم خاصة، ثم إلى روح خديجة رضي الله تعالى عنها، ثم إلى روح عائشة صديقة رضي الله تعالى عنها، ثم إلى أرواح أزواجه المطهرة رضوان الله تعالى عليهم، ثم إلى روح علي كرم الله وجهه، ثم إلى روح فاطمة الزهراء رضي الله تعالى عنها، ثم إلى روح حسن وحسين رضي الله تعالى عنهما، ثم إلى روح غوث پاک غوث الثقلين رضي الله تعالى عنه، ثم إلى روح خواجہ معين الدين چشتي أجميري رضي الله تعالى عنه، ثم إلى روح نور المشايخ روح شاہ رضي الله تعالى عنه، ثم إلى روح شيخنا ومرشدنا ومربنا وقرة أعيننا يا أرحم الراحمين، ثم إلى روح پیرانی أمّا رضي الله تعالى عنها. اللهم انفعنا بعلومهم، اللهم انفعنا ببركاتهم، اللهم انفعنا بفيوضاتهم، اللهم طهر قلوبنا عن غيرك ونور قلوبنا بنور معرفتك أكرم يا الله. اللهم إنا نسألك حبك وحب نبيك وحب أوليائك وحب شيخنا ومرشدنا ومربنا وقرة أعيننا يا أرحم الراحمين. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير سيدنا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. பெரியவர்களே, பீர்பாய்களே, நபியுடைய ஹகீகத்தை புரிகிறது சிரமமாக இருந்தால் நபி நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்மளுடைய அமல்களை செய்ய ஆரம்பிக்கணும். ஏண்டா அல்லாஹ் சொல்லிட்டான், தராஹும் ருக்காவும் சுஜதா. நபியை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் உம்மத்தார்களுடைய ருக்கு சஜிதாவை. அப்போ இதை வச்சு நம்ம கியாஸ் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அசைஞ்சாலும் பார்க்குறாங்க, நீங்கள் கண்ணை சிமிட்டினாலும் பார்க்குறாங்க, நீங்கள் எந்த சிந்தனையில் செய்கிறீங்களோ அதையும் கவனம் செலுத்துகிறாங்க. நபியை கூட வச்சுக்கிட்டு ஒரு அமலை செஞ்சாலும் அதையும் பார்க்குறாங்க. நபி கூட இல்லை, நபி எங்கேயாவது பார்க்குறாங்க, அதுக்கும் நமக்கு அதான் சவாப் கிடைக்கும். அதனால் நபி நம்ம பார்க்குறாங்கங்கிற ஏத்திபாரில் அடிப்படையில் இப்போது ஜிக்கிர் செய்யணும். வெறுமனே நாம் நாமாகவே லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடாது. நபி பார்க்குறாங்க, நம்ம லா இலாஹ இல்லல்லாவா அவங்க பார்க்குறாங்க. அப்போது இதில் என்ன கலத் மலத்துகள் இருக்குது, ஏதோ தவறுகள் இருக்குதோ சரி செய்வாங்க ரசூலுல்லாஹ். சரி செய்வதற்காக வேண்டி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைல நம்மெல்லாம் அவங்களுக்கு முன்னால் சாதாரண ஒரு மனிதர்கள். ஏண்டா அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருங்க நம்மளுடைய அமல்களை, அவங்க தான் அதை இஸ்லாஹ் பண்ணணும். அது நமக்கு என்ன தேவையோ அதை அவங்களுக்கு முன்னாலே வச்சிருந்தோம். வச்சு இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும். வெறும் நீங்கள் நஃபியும் செய்யக்கூடாது, இஸ்பாத்தும் செய்யக்கூடாது. நபி பார்க்குறாங்க, நபி பார்த்து நபி செய்வாங்க. இஸ்பாத் எங்கே செய்யணுமோ அங்கே செய்வாங்க. இந்த இஸ்திஹ்சாரில் செஞ்சோம் நபி மேலே நமக்கு முஹப்பத் இருக்குதுன்னு அர்த்தம். இல்லை நாம் நாமாவே வாயை திறந்து லா இலாஹ இல்லல்லா இல்லல்லா அல்லாஹ் அல்லா சொல்லிட்டு போயிட்டோம்னு வச்சுங்க, நபி ஒதுங்கிடுவாங்க. ஆனால் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லாமலையும் பார்க்குறாங்க, கெட்டாமலையும் பார்க்குறாங்க. ஆமாம், நான் கெட்ட அமல்களை நல்ல அமலாக மாற்றணும்னு சொன்னால் அவங்களுடைய சிந்தனை அதிகமாக ஆகணும். புரியுதா? அந்த அடிப்படையில் நாம் இப்போ நஃபீஸ் பாஸ் செய்யணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்துல் ஜிக்ரி லா இலாஹா இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ் لا إله إلا الله، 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 لا إله إلا لا إله إلا الله، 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 محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னோம். நாமளாகவே சொன்ன மாதிரி தான் தெரியுது. நபியை கொண்டு வெளியாச்சுங்கிற பார்த்தோமா? பார்க்கல. ஏன்னா நபி கூட இல்லைன்னா நாவு அசையாது, தலை அசையாது, இஸ்பாத்தும் செய்ய முடியாது. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மண்ணில் செஞ்சு போட்ட பிறகு நஃபக்து மின் ரூஹி, என்னுடைய ரூஹை நான் ஊதுனேன், கை கால்லாம் அசைய ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் ஹகீகத்தை முகமதி. இது புரிஞ்சவங்க விளங்கி சொல்லுங்க, புரியாதவங்க நபி பார்க்குறாங்கிற சிந்தனையிலே சொல்லுங்க. ஏதோ எனக்கு தெரியல, என்னுடைய கைஃபியாத்தை நான் வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான். நபி கூட இல்லைன்னா நீ அசைய முடியாது, அமைதியாகவும் இருக்கவும் முடியாது. அதனால தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்ததோடு லா இலாஹ இல்லல்லாஹ் பார்க்கல, முஹம்மது ரசூலுல்லாஹ் பார்க்குறாங்க. அவங்கள கொண்டு தான் நமக்கு அசைவுகள் தெரியுது, பார்வைகள் தெரியுது, பேச்சுகள் தெரியுது. இதை விளங்குனா தான் லா இலாஹ இல்லல்லாஹ் பக்கம் போகலாம் பாபா, இல்லைன்னா போக முடியாது. நீ எத்தனை தடவை தாங்கள் நபி செய்ததாக சொன்னாலும் அது நபி ஆகாது, இஸ்பாத் செய்ததாக சொன்னாலும் இஸ்பாத் ஆகாது. நபி நஃபி செய்யணும் உன்னுடைய இந்த நாவில் நபி இஸ்பாத் செய்யணும். அப்போ தான் அந்த கலிமா ஒரு உண்மையான கலிமாவாக நமக்கு பிரயோஜனம் அளிக்கும், இல்லைன்னா அளிக்காது. அதனால் அந்த நபியை கூட வச்சுக்கிறதுக்கு ஆசைப்படுங்க, நபியை விட்டு பிரிவதற்கு ஆசைப்படாதீங்க, நபியை மதீனாவில் வச்சு பார்க்காதீங்க. மதியம் எப்போ போய் பார்ப்பீங்க? மதீனாவில் எப்போ நேரில் பார்க்குறது? மௌலூத் ஷரீஃபில் படிக்கிறோமான் ரா வஜ்ஹு கைசார். யார் நபியுடைய முகத்தை பார்த்தார்களோ சைது எப்போ பார்க்குறது? பார்க்கவே முடியாது. ஜர்ரா ஜர்ராவில் முகம் இருக்குது, ஜர்ரா ஜர்ராவில் முகம்மது தெரிகிறாங்க. இதை விளங்கிறதுக்கு கோஷிஷ் முயற்சி பண்ணுங்க. அதை விளங்காத வரையும் மற்ற வேலைகளை விழுங்க, விட்டுட்டு இதில் கொஞ்சம் முயற்சி பண்ணால் தான் கிடைக்கும். இல்லைன்னா வந்து போயிட்டு வந்து போயிட்டு இருக்க வேண்டியதுதான். புரியுதா? வர்றதுனால ஃபாய்தா என்ன இருக்குது? நீங்கள் செலவு பண்ணிட்டு வர்றது தான் உங்களுக்கு ஃபாய்தா. புரியுதா? இவங்க ஆக்கி போகிறதுல இவங்களுக்கு ஃபாய்தா. இதில் ரெண்டு பேருக்கும் கிடையாது. இவங்க தப்பிச்சுப்பாங்க, இவங்க தப்பிச்சுப்பாங்க. ஷேக்குடைய பிள்ளைகளை ஷேக்கு விட மாட்டாங்க. அவங்க எங்களை வச்சு நீங்கள் எல்லாம் ஏமாறாதீங்க, வேணாம். என்ன ஹக்கீக்கத்து என்ன? இதை விளங்கத்துக்கு ஆசைப்படுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ஹக்கீக்கத்து என்ன, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய ஹக்கீக்கத்து என்ன? இதை விளங்காத வரையும் ஊரை விட்டே போகக்கூடாது. தண்ணியோ டீயோ குடிச்சிட்டு வாழ்க்கை கொஞ்ச நாளைக்கு கழிங்க. இங்கே சோறு போட்டால் தான் இருக்கணும்னு சொன்னாக்கா அவங்களுக்கு விளங்காது. எங்கள் பாவா சொன்னாங்க, காலையில் ஒருத்தர் புளியாங்காய் சாப்பாடு, நைட்டுக்கு ஒரு புளியாங்காய் சாப்பாடு, புளியாங்காய் சம்பால். எப்படி கற்றுக்கிட்டு வந்தோம் பாபா? பசியில் பட்னியில் கிடப்போம். ஹதரத் ரஃபீக் சாஹிபுல்லா ரஹமத்துல்லா அலைஹி அவங்க அந்த கொய்யா மரத்துல கொய்யா பழத்தை பிச்சு பிச்சு கொடுப்பாங்களாம் லார்ட் சர்க்காருக்கும் பாபா. அதை சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் லாலிம் ஆகிட்டோம். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க. லேசாக வாங்கிட்டு போகிறதுக்கு எல்லாம் முயற்சி பண்ணுறீங்க. இதில் வேறு ஆடம்பரம் வேறு, எல்லாத்துக்கும் எல்லாம் வழங்கின மாதிரி நடிக்கிறோம். வேணாம் வேணாம். அவர்களும் கஷ்டப்படுறாங்க, அவருடைய பிள்ளைகளும் கஷ்டப்படுறாங்க. என்னங்கிறத கவனம் செலுத்துங்க. உங்களோட ஆளாக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவர் முழு மூச்சையும் உங்களுக்காண்டி அர்ப்பணம் செய்கிறார்.
புரியுதா? அவங்க எப்படி தப்பிச்சுப்பாங்க? நீங்கள்லாம் மாட்டிப்பீங்க. உஷாராக இருந்தீங்க. இதை விளங்காத வரையும் இந்த ஷேக்குடைய தர்பார் விட்டு போக மாட்டேன்னு அசம் செஞ்சுட்டு உக்காரலாம். தண்ணியை குடி, வாங்கி தண்ணியை குடிச்சிட்டு உட்காரு. வேணுண்டா வேணாண்டா போயிடலாம், நாளைக்கு காலையிலே போயிடலாம். வேணும்னாலும் உட்காரு, சும்மா விட மாட்டாங்க ஷேக்கும் ஷேக்குடைய பிள்ளைகள். புரியுதா? கவனம் செலுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஹக்கீகத்தை வழங்கணும்னு ஆசை இருந்தால், இல்லாதவர்கள் பிரச்சனை இல்லை. இல்லல்லா சொல்லுங்க. இல்லல்லா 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 இல்லல்லா. இல்லல்லா. இந்த வாயில வருது இல்லை இல்லல்லா இல்லல்லா எங்கே வருது? நாக்கில் வருதா, உதட்டில் வருதா, பல்லுல வருதா? ஒன்று நான் கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்தினால் நபிக்கும் நம்மளுடைய ஷேக்கும் ஆசை வந்துடும். ஏய், இதுலேயே அவன் பைத்தியமாக இருக்கிறான், விளக்கி கொடுத்துருவோன்னு விளக்கி கொடுத்துருவான். நம்மளாம் விளங்கிக்கணுங்கிற முயற்சியை எடுத்து விட்டுருங்க. அதை தயவு செய்து அல்லாஹ்க்காண்டி விட்டுருங்க. நாமளாகவே விளங்க முடியாது அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும். புரியுதா? எங்கேருந்து வருது? ஏன் அல்லாஹ் வழங்கணும்? ஏன் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ஹக்கீக்கத் என்ன, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய ஹக்கீக்கத் என்ன புரியணுமா இல்லையா? வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்லிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். இப்படியே போய் கபருக்கு போயிட்டாக்கா நம்மளுடைய கதி என்ன? சொல்லிக்கணும். அல்லாஹ் மன்னிச்சு விட்டா விட்டது, உள்ளண்டா பயப்படும். இதுதான் பயந்துக்கிட்டே இருந்தாங்க. சஹாபாக்கள் பயந்தாங்க, நம்ம ஷேகம் பயந்தாங்க, அவுலியா அல்லாக்களும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க, பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை உமர் நாயகத்துடைய கிஸ்ஸா எங்கள் பாபா அடிக்கடி சொல்லுவாங்க. ஒரு கால் ஜன்னத்தில் இருக்கமா, ஒரு கால் ஜன்னத்துக்கு வெளியில் இருக்கமா. எழுந்துக்கிட்டு யாராச்சும் கேட்டால் ஆஃபியத்தாக இருக்கீங்களான்னு கேட்டாக்கா, நான் ஆஃபியத்தாக ஆகல, ஒன்றும் நான் முழுமையாக ஒன்றும் சொர்க்கவாதி ஆகல, ஒரு கால் வெளியில் இருக்கு. இப்படியே வச்சுட்டா அல்லாஹு தாலா நான் என்னுடைய கதி என்ன? ஏன் எனக்கு எப்படி ஆஃபியத் வரும்? நான் எப்படி சுக்குனாக இருக்க முடியும்? பயப்படுறாங்க ஹஸரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா.
இப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த பயம் இருந்துச்சு. விளங்குனதுனால லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்குனாங்க, முகமது ரசூலுல்லாஹ் விளங்குனாங்க, பயந்தாங்க. அதே நேரத்தில் ஆதரவும் வச்சாங்க. இந்த ரெண்டுக்கும் மத்தியில் நம்மளுடைய வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அல்லாஹு அல்லாஹ் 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 லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது அல்லாஹ் ஹூ ஹூ ஹூ
அல்லாஹ்
ஹூ ஹூ
அல்லாஹ்
ஹூ
அல்லாஹ்
அல்லாஹ்
அல்லாஹ் அல்லாஹ்
லா இலாஹ இல்லல்லாஹ். யா ஹய்யு யா கய்யூம்
யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம்.
லா إله إلا الله. صلوا على النبي. اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا محمد. நபியுடைய பேரை நாவல கொண்டு வர முடியும், நம்ம சொல்ல முடியாதான். சலாத்துடைய அர்த்தத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ் சல்லி அலா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்து நீ போது. அல்லாஹ் நமக்கு ஹுக்கும் போட்டான், திருப்பி மௌலாட்டே சொல்லுவோம், நீ சொல்ல முடியாது. அல்லாஹும்மாவுக்கு கலீபீசா சர்க்கார் சொல்கிறாங்க, அல்லாஹுவும் முஹம்மதும் சேர்த்து தான் வெளியாக்கணுமா. அல்லாஹும்ம அல்லாஹும்மாவுக்கு சொல்கிறாங்க, ரெண்டு பேரையும் இணைச்சி தான் நம்ம அவங்க முகாத்தப் அவங்கள முன்னோக்கி தான் பேசணும். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தால் தான் செலவாத்தை கொண்டு வர முடியும், முஹம்மதுங்கிற சிக்கரை கொண்டு வர முடியும், அல்லாஹ் அல்லாஹ் சிக்கரை கொண்டு வர முடியும். அதனால் முஹம்மதுகிட்ட, முஹம்மது முஸ்தபாட்ட நம்மளுடைய ஹாஜாத்கள் அங்கே வை, அங்கே வச்சாங்க அவங்க அல்லாட்டன்னு வாங்கி நம்ம கொடுக்க போகிறாங்க. டைரெக்டாக அல்லாட்ட போகவே முடியாது, போக முடியாது. பக்கம் போடுற மாதிரி போட்டுடுறான், திரும்பியும் நபிகிட்டே போ. உனக்கு மகஃபிரத் வேணுமா நபிகிட்ட போ, உனக்கு ரசத் வேணுமா முகமதுகிட்ட போ, உனக்கு உடை வேணுமா முகமதுகிட்ட போ, முகம்மதுடைய முஹப்பத் வேணுமா முகமதுகிட்டே கேளு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மத் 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 முஹம்மத். صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد.